Aanmeegathil Nee Naan. மகாபாரதத்தில் மாபெரும் வீரர்கள்னா அர்ஜுனனும் இந்த கர்ணனும் தான். அதேமாதிரி Ramayanam த்தில் ஒரு மாபெரும் வீரர்னா அது மேகநாதன் தான். மேகநாதன் யார், அப் அவருக்கு எப்படி மேகநாதன் பேர் வந்ததுன்றதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராவணனுக்கு இரண்டு மனைவிகள். ஒன்று வந்து மண்டோதரி, தன்யமாலினி. அவங்களுக்கு ஏழு மகன்கள் இருக்காங்க. ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பிறந்த மூத்த மகன் தான் மேகநாதன். மண்டோதரி வந்து நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது தன்னை மிஞ்சும் ஒரு மாவீரன் தனக்கு பிறக்கணும்னு நினச்சி அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை தானே கணிக்கிறாரு. அப்போது ஒம்பது கிரகங்களையும் பதினோராவது கட்டத்தில் இருக்கும்படி வேண்டி கேட்டுக்கிறாரு. ஒம்பது கிரகங்களும் பதினோராவது கட்டத்தில் இருக்கு. ஆனால் அந்த குழந்தையின் ஜாதகத்தை வடிவமைச்சுக்கிட்டு இருந்தபோது தேவர்களின் சூழ்ச்சியால் சனி பகவான் மட்டும் ஒரு காலை பதினோராவது கட்டத்திலையும் மறு மற்றொரு காலை பன்னெண்டாவது கட்டத்திலையும் வச்சிடுறாரு. அந்த குழந்தை பிறந்த உடனே தான் மறுபடியும் பார்க்கும்போது ஜோதிடத்தில் குழந்தையின் ஆயுட்காலம் கம்மியாக இருக்குன்ட்டு தெரியுது. இது சனி பகவான் தான் செஞ்சாருன்ன உடனே சனி பகவானின் காலை வந்து உடைச்சிடுறாரு. அதனால தான் சனி பகவானுக்கு கால் ஊனமாக இருக்குது. Ravanan ஜோதிட கலையை வல்லுநராக இருந்ததால் இதை வந்து ஆராய்ஞ்சி பண்ணுறாரு. அப்போ வந்து அந்த குழந்தை பிறந்த உடனே அதனுடைய அழுகை சத்தம் இடி மாதிரி முழக்கினதால அவருக்கு மேகநாதன்ற பேரை வச்சாரு. சிறு குழந்தையாக இருக்கும்போது சிங்கங்களின் பிடரியை பிடித்து வளர்ந்தவன். சிங்கங்களை Ravanan கூண்டில் அடைத்து போர் வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக வைத்திருந்த போது அந்த சிங்கங்களை கூட்டை திறந்துவிட்டு அதனுடன் விளையாடி சிங்கங்களுக்கு பயிற்சி கொடுத்தான். ஐம்பத்தோரு சஸ்திரங்களையும் எண்பத்தோரு அஸ்திரங்களையும் பெற்ற ஒரே வீரன் Ravanan. இந்திரனோடு போரிட இந்திரலோகம் சென்றபோது இந்திரலோகத்தில் இந்திரன் Ravanan ஐ சிறைப்பிடித்து அடைத்து விட்டான். இதை அறிந்த மேகநாதன் இந்திரலோகம் சென்று இந்திரனின் மகன் ஜெயந்தனை வீழ்த்தி இந்திரனை போரில் நேருக்கு நேர் நின்று அவரை போரில் வீழ்த்தி இந்திரனை சிறைப்பிடித்து இலங்கை கொண்டு வந்தான். இந்திரலோகத்திலிருந்த அனைத்து இந்திரா இந்திர வீரர்களையும் தேவர்களின் அஸ்திரங்களையும் சஸ்திரங்களையும் மலை போல் தன் தேரில் ஏற்றிக்கொண்டு இலங்கை நோக்கி வந்தான். இந்திரன் சிறைப்பிடித்ததை அறிந்த பிரம்மதேவர் இந்திரஜித்திடம் வந்து மேகநாதன் இந்திரனோடு போரிட்டு ஜெயிச்சதால் பிரம்மதேவரே தன்னுடைய வாயினால் மேகநாதனுக்கு Indrajith என பட்டம் கொடுத்தார். Indrajith ஆதிசேஷனின் மகளான சுலோசனையை விரும்பி திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இது வந்து ஆதிசேஷனுக்கு பிடிக்கவில்லை. ஆதிசேஷன் இந்திரனுக்கு தான் தன் மகளை கொடுக்க வேண்டும் என விரும்பினார். ஆனால் சுலோசனை இந்திரஜித்தை விரும்பியதால் இந்திரஜித்திடம் பூலோகத்திற்கு வந்து அடைக்கலம் புகுந்தாள். Indrajith சுலோசனையை திருமணம் செய்து கொண்டது ஆதிசேஷனுக்கு பிடிக்காததால் ஆதிசேஷன் ஒரு சாபம் கொடுத்தார். தன்னுடைய கையினால்தான் அவனுக்கு மரணம் நேரும் என்று கூறினார். Indrajith மும்மூர்த்திகளின் அருளோடு பிரம்மாஸ்திரம், நாகாஸ்திரம், நாராயணாஸ்திரம் மூன்றையும் பெற்ற ஒரே மகா வீரன். திரேதா யுகத்தில் அர்ஜுனன் கூட துரோணாச்சாரியரிடம் பிரம்மாஸ்திரத்தையும் சிவனுடன் பாசுபதாஸ்திரத்தை மட்டுமே பெற்றவன். அஸ்வத்தாமன் பிரம்மனிடம் பிரம்மாஸ்திரத்தையும் நாராயணனிடம் நாராயணாஸ்திரத்தை மட்டுமே பெற்றவன். ஆனால் இந்த மகாரதி Indrajith மூன்று அஸ்திரங்களையும் நேரடியாக மூன்று மும்மூர்த்திகளிடமிருந்து பெற்ற ஒரே மாவீரன் ஆவான். இருபத்தி நாலு மகாரதிகளை வீழ்த்திய ஒரே மாவீரன். பெண்கள் இதயத்திலும் இல்லற ஒழுக்கத்திலும் இரண்டாவதான ராமன் என திரேதாயுகத்தில் கூறப்பட்டவன். ஏன்னா கடவுளே ஆனாலும் தந்தைக்கு மிஞ்சிய ஒரு கடவுள் உண்டோ என்று இந்திரனிடமே போரிட்டவன். வேதங்களில் குறிப்பிட்டுள்ள ஏழு யாகங்களை செய்துள்ளான். யாகங்களை செய்து சிவனை மேலும் மகிழ்ச்சிப்படுத்தி தமசி மாயை என்ற போர் வித்தையை கற்றுக்கொண்டான். அதன் மூலம் போரில் மாயமாக மறையும் சக்தியை படைத்தவன். ராம Ravanan யுத்தம் நடந்தபோது Ravanan க்கு முன்பு Indrajith போரில் கலந்து கொண்டு ராம லக்ஷ்மணனை வீழ்த்தினார். முதல் நாள் போரில் Ramar லக்ஷ்மணனை நாகாஸ்திரத்தை விட்டு அவர்களை மயக்கமட செய்தார். அப்பொழுது கருடன் வந்து காப்பாற்றினார். மறுபடியும் வாசனை சக்தி உள்ள ஆயுதத்தை பயன்படுத்தி லட்சுமணனை வீழ்த்தினார். அப்பொழுது அனுமன் மூலிகையை கொண்டு வந்து காப்பாற்றினார். பிரம்மதேவரிடம் Indrajith மரணமில்லா வரத்தை கேட்டான். அப்பொழுது இந்திரதேவர் நிகும்பலா யாகம் பண்ணால் மரணமில்லா வரம் கிடைக்கும். ஆனால் நிகும்பலா யாகம் பண்ணும்போது நடுவில் எக்காரணத்து கொண்டு யாகத்தை நிறுத்தக்கூடாது. அப்படி யாகத்தை நிறுத்தினால் எவன் ஒருவன் பதினாலு வருடம் கண் விழித்து இருக்கிறானோ அவனால் உனக்கு மரணம் நேரும் நிகழும் என கூறினார். ஆனால் இப்பொழுது போரில் லட்சுமணன் பதினாலு வருடம் வனவாசத்தின் போது தன் அண்ணனுக்காக கண் விழித்திருந்தார். லக்ஷ்மணன் Indrajith நிராயுதபாணியாக நின்ற பொழுது அவரை வீழ்த்தினார். அப்பொழுதும் தன் தந்தைக்காக மூச்சை விட்ட ஒரே மாவீரன் Indrajith. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதிலிருந்து விடை பெறுவது Aanmeegathil Nee Naan.